SGT தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த பணியிடங்கள், காலி பணியிடங்கள் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்வி மானிய கோரிக்கைகளை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான அறிவிப்பு எதுவுமே வரல. ஸோ இந்த வீடியோவில் எதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அல்லது இந்த வரும் கல்வியாண்டில் இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களே தொடருமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த கல்வி மானிய கோரிக்கையில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஆனுவல் பிளானரில் இருக்கிறத பற்றி சொல்லிவிட்டு ஒரு 14 விஷயங்கள் வந்து என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து அது போஸ்டிங் சம்மந்தமாக எதுவுமே இல்லை. இதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, 1915 வந்து பிஜி டீச்சர்ஸ் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 1205 பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டு உள்ளது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இது வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பிஜி அண்டு பிடி தான், இதில் எஸ்ஜிடி பற்றி சொல்லவே இல்லை. ஸோ இது எதை வச்சு சொல்கிறாருன்னா, இந்த ஆனுவல் பிளானர், ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வெளியிட்ட 2025 வெளியிட்ட டிஆர்பினுடைய ஆனுவல் பிளானரில் பாருங்கள், பிஜி போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் வந்து 1915 இதை தான் சொல்லியிருக்காரு. பிடி 1205, ஓகேங்களா? ஸோ இதைத்தான் அவர் வந்து இந்த கல்வி மானிய கோரிக்கையில் சொல்லியிருக்கார். முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் 1915, பட்டதாரி ஆசிரியர்கள் பிடி வந்து 1205, இதை வந்து தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆனுவல் பிளானரில் இருக்கிறத சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து எவ்வளோ பேர் ரெக்கவர் பண்ணியிருக்கோம், கடந்த 4 ஆண்டில் வந்து திமுக அரசு வந்து இவ்வளோ ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அந்த 11 வருஷமாக வந்து எஸ்ஜிடி, முக்கியமான தகவல் வந்து 11 ஆண்டுகளாக எஸ்ஜிடி வந்து தேர்வு செய்யலை. இப்போ வந்து 2768. ஆனால் இவர் 2000 நமக்கு கால்குலேஷன் படி வந்து பார்த்தோம்னா 1768, ஒரு 1000 போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ 2768. ஆனால் இவர் அந்த சட்டமன்றத்தில் சொன்னது வந்து பார்த்தோம்னா ஒரு 100 வந்து சேர்த்து 2868 அப்படிங்கிறத எஸ்ஜிடி வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்து வருகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ சிவி லிஸ்ட்டு நமக்கு இன்னும் வரல, வரும் வரும் என்று எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். ஒருவேளை வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அதனால தான் சிவி லிஸ்ட்டு லேட் ஆகுது அப்படின்னு கூட நம்ம கெஸ் பண்ணோம். பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, பகுதி நேர ஆசிரியர்களை வந்து அதுக்கான நல்ல முடிவை வந்து சிஎம் முதலமைச்சர் வந்து முடிவெடுப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ரைட். இப்போ நமக்குள்ளே இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருவேளை வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து சிவி லிஸ்ட் வரும்போது சொல்லுவாங்க, அல்லது சிவி முடிச்சுட்டு கூட சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறத நான் வந்து இப்போ சொல்கிறேன் நான். அதாவது இப்போ இது சொல்லிட்டாங்க இவ்வளோ தான் போடுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. கவர்மெண்ட் நினச்சாங்க அப்படின்னா ஓகேங்களா? ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட சிவி லிஸ்ட்டு முடிச்சுட்டு செகண்ட் லிஸ்ட்டு தேர்ட் லிஸ்ட்டுன்னு அப்படி விட்டுட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்தடுத்து வந்து ஏற்கனவே அந்த ரெக்கார்டு நம்ம சிவி, அதாவது தேர்வு எழுதி முடித்தவங்களில் அந்த குவாலிஃபைடு லிஸ்ட்லேருந்து அடுத்த கட்ட சிவி லிஸ்ட்டு கூட வரலாம். அதுவும் வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் நினைத்தால் எதுனாலும் நடக்கும். ஓகேங்களா? பட்டு போடலாம். ஒரே முட்டா கூட 5,000 10,000 கூட போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து கவர்மெண்ட் நினைக்கணும். சரிங்களா? ஸோ இப்போது என்ன நமக்கு டவுட்னா, ஒன்று இந்த போஸ்டிங் போடலாம், அல்லது இதை விட இன்க்ரீஸ் பண்ணியும் போடலாம். அதுக்கான சிவி ப்ராசஸ் லிஸ்ட்டு வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? நிறைய பேர் டிஆர்பி போர்டுக்கு வந்து கால் பண்ணி கேட்குறாங்க. கேட்கும்போது அவர்களுக்கு தகவல் தெரில அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அவங்க வந்து ஜஸ்ட்டு வந்து யார் கால் பண்ணாலும் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் பேர் என்ன, உங்கள் ஃபோன் நம்பர் என்ன, உங்கள் அட்ரஸ் என்னன்றதை கேட்டுப்பாங்க. உங்களுக்கான தகவல் வரும்னுவாங்க. அவங்களோட ஒர்க் அவ்வளோதான். பட்டு வந்து உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவர்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ரைட், அது ஒன்று. ஸோ ஒரு வேளை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக அது வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி சிவி லிஸ்ட் வரும். இல்லை இன்க்ரீஸ் பண்ணாமல் 2768 அல்லது 2868 விட்டுட்டு மறுபடியும் செகண்ட் தேர்ட் லிஸ்ட்டு கூட வரலாம். ஓகேங்களா? ரைட். இல்லை இப்போதைக்கு நிதி பற்றாக்குறையாக இருக்குது, இந்த போஸ்டிங் தான் போட போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகி இதை மட்டும் போட்டாங்க அப்படின்னா அப்போ மீதி இருக்கக்கூடிய பணியிடங்களை என்ன பண்ணுவாங்க? இப்போ டெம்பரவரி டீச்சர்ஸு எஸ்ஜிடி மட்டும் நான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட 5000 நபர்கள் இருக்காங்க. நமக்கு வாட்ஸ்அப்லலாம் வந்து பார்த்தோம்னா 4981 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குது, 89 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட 5000 பேருக்கு ஒரு 100 பேர் கம்மி அப்படி வச்சுக்கலாமே. ரைட்டா? ஆனால் அது வந்து பழைய லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரீசெண்டாக சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க டெம்பரரி டீச்சர்ஸாக. அது இல்லாமல் இந்த வருஷம் ரிட்டையர் ஆனவங்க அதெல்லாமே வந்து எதை ஃபில் பண்ணுவாங்கன்னா டெம்பரரி வச்சு தான் ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அகாடமிக் இயரில் ரிட்டையர் ஆனவங்கெல்லாம் வந்து வேக்கன்சி லிஸ்ட்டில் வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய வேக்கன்சி லிஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ பழைய வேக்கன்சி லிஸ்ட்டுக்கு தான் இது. இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய புதிய காலி பணியிடங்களெல்லாம் வந்து கண்டிப்பாக டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு தான் ஃபில் பண்ணுவாங்க. அதனால் இந்த வரக்கூடிய கல்வியாண்டில் இந்த பணியிடங்கள் நிரப்பினாலும் மீதி இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிச்சயமாக டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு தான் அவங்க வந்து ரன் பண்ணுவாங்க. புதிய போஸ்டிங் போடுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வரும் கல்வியாண்டிலையும் இந்த டெம்பரரி டீச்சர்ஸும் பணியிடங்கள் நிச்சயமாக தொடரும். அதில் மாற்று கருத்து இல்லை. என்னோட கருத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஒருவேளை இந்த பணியிடங்களை வந்து ஃபில் பண்ணிட்டாங்கன்னா கூட மீதி இருக்கிறது வந்து என்ன பண்ணுவாங்க? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5000 போஸ்டிங் இருக்குது, 5000 பேர் டெம்பரரி டீச்சர் இருக்காங்கன்னா இதில் ஒரு 3000னே வச்சுக்கோங்களேன். 3000 மீதி வந்து 2000க்கும் அதிகமான பணியிடங்களை வந்து அந்த டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு தான் போடுவாங்க. ஸோ அதை வந்து எப்படி போடுவாங்கன்னாக்க, எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அதிகாரிகள் லெவலில், டீச்சர்ஸ் லெவலில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த முக்கியமான மெயின் ஸ்கூல், அதாவது ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய, அதாவது மாணவர் எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்கூல்லெல்லாம் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த சிங்கிள் டீச்சர்ஸ் ஸ்ட்ரென்த்து குறைவாக இருக்கு இல்லையா, சில பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈராசிரியர் பள்ளி, அதாவது 20 ஸ்ட்ரென்த்து, 15 ஸ்ட்ரென்த்து, ஒரு 40க்கும் குறைவாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு இந்த டெம்பரரி டீச்சர்ஸை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து உறுதியான தகவல் கிடையாது, கிடைக்கப்பட்ட ஒரு அதாவது சில டீச்சர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மேல் அதிகாரிகள் தெரிவித்த ஒரு தகவல் தான். ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் போஸ்டிங் ஃபில் பண்ணாலுமே கூட இந்த டெம்பரரி டீச்சர்ஸ் பணியிடங்கள் தொடரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? ஏன்னா வந்து நல்லா வந்து அவங்க பழகிட்டாங்க, குறைவான சம்பளத்தில் டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு ரன் பண்ணிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக 3 வருஷம் 4 வருஷம். இது வந்து டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டு மட்டும் இல்லை, நிறைய டிபார்ட்மெண்ட்டில் தற்காலிக ஆசிரியர் அப்படிங்கிறது இருக்காங்க. ஓகே, தற்காலிக பணியிடங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் வந்து அது வந்து நல்லா பழகிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நமக்கு டெம்பரரி டீச்சர்ஸ்ன்னு எடுத்துட்டாலே 5000 பேர் இருக்காங்க எஸ்ஜிடியில் மட்டும். இப்போ இந்த பணியிடங்கள் போட்டு மீதி என்ன பண்ண போகிறாங்க, அது ஒரு டவுட்டாக இருக்குது. அதுக்கு செகண்டு தேர்டு லிஸ்ட் வெளியிட்டு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி போடணும். போடாத பட்சத்தில் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் தொடரும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்தை கண்டிப்பாக தெரிவிங்க. எஸ்ஜிடி பற்றின தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கருத்தை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். Thank you.